தோழர்களே, தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் பரப்புரையின் போது 41 உயிர்கள் கொன்றதை ஒரு மனிதாபிமான முறையில் கூட மன்னிப்பு கேட்கவே இல்லை. அதுதான் போனால் போகட்டும் என்றால் பிறகு வீட்டை விட்டு அவர் வெளியே வரவில்லை, எங்கும் செல்லவில்லை. இதோ அங்கே வருகிறார், இங்கே வருகிறார் என்றெல்லாம் செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவிக்கொண்டிருந்தது. இப்பொழுது அவர் தான் அறிவித்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 20 லட்சத்தை நேரில் சென்று வழங்குவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அது டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றம் செய்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பண பரிமாற்றத்திலும் 39 குடும்பங்களுக்கு மட்டும் அவர் பணத்தை வழங்கியிருக்கிறார். ஆனால் 2 குடும்பங்களுக்கு அந்த பணம் வழங்கப்படவில்லை. அதற்கு காரணம், அந்த இறந்த 2 குழந்தைகளின் தகப்பன்மார்கள் எங்களுக்கும் அந்த பணத்தை வாங்குவதற்கும் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் எங்களுடைய குழந்தை இறந்து விட்டது, அதில் மிகுந்த சோகத்தோடு இருக்கிறோம், அவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, இருந்தாலும் எங்களை ஏமாற்றி அவர்கள் கையெழுத்து வாங்கிவிட்டார்கள் என்று அறிவித்திருந்தார்கள். அதனால் அந்த 2 குழந்தைகள் இறந்ததற்கு அந்த 2 குடும்பத்திற்கும் பணம் செலுத்தவில்லை, அதை அப்படியே விட்டுவிட்டார்கள். இப்போது அந்த குடும்பங்களை சந்தித்து பேசுவதாக ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி என்னவென்றால், சென்னையில் சந்திப்பதாக இருக்கிறது. சென்னையில் மகாபலிபுரத்தில் சந்திப்பதாகவும் செய்திகள் வருகின்றன. சென்னை மகாபலிபுரம் ரொம்ப சென்னையை விட்டு நீண்ட தூரம் இருப்பதாக ஒரு நினைப்பில் அவர் சொல்லியிருக்கிறார். இவர் செல்கின்ற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் கூடி மீண்டும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடுமோ என்று பயந்து கொண்டுதான் அவர் வெளியில் வராமல் இருக்கிறார். யாராவது துக்கம் விசாரிப்பது அந்த துக்கம் நடந்த வீட்டிற்கு சென்றுதான் துக்கம் விசாரிப்பார்கள். ஆனால் இது விசித்திரமான, இந்த தவெக தலைவர் விஜய் விசித்திரமானவராக இருக்கிறார். இவர் கட்சியினுடைய தலைவர். இந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய இவர் மக்களை சந்திப்பதற்கு கொஞ்சமும் தகுதியற்றவராகவே நடந்து கொண்டிருக்கிறார். இன்னொன்று, அவர் கட்சியை நடத்த மாட்டார், விரைவில் கட்சியை அவர் அழித்து விடுவார் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது அதுவும் ரிசார்ட்ஸில் வைத்து அவர்களை அந்த குடும்பங்களை சந்திப்பதாக அதுவும் ஒரு செய்தி வருகிறது. இதெல்லாம் என்ன அரசியல்? இப்படிப்பட்ட இவர் இந்த நாட்டுடைய முதலமைச்சரானால் இன்னும் எத்தனை குடும்பங்கள் அழிந்து போகும்? இந்த முதலமைச்சர் பதவிக்கு இவருக்கும் எந்த தகுதியுமே கிடையாது.